அம்மா, அம்மா,
என்னப்பா
அம்மணி என்கிட்ட எத்தனை பாச பேசி காட்டு தெரியுங்களா? அட சாமி, ரொம்ப படிச்சிருக்குதுங்கோ.
கண்ணு தங்கம், உங்க அண்ணன் என்ன நிறைவேறிக்குதம்மா. அவன் பேச்சு மூச்சு எல்லாம் உன்னை பத்தி தான். தங்கச்சி படிப்பு முடிச்சுட்டு வரணும், தங்கம் நல்லபடியா வரணும். அப்பா அப்பா அதை ஏன் கேட்கற?
அம்மா, எனக்கு அண்ணன் கிடைச்ச மாதிரி உலகத்துல ஒருத்தருக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா, என்னடா அது?
நம்ம கிராமத்துல எம்புட்டு பொம்பளைங்க இருக்காங்க. எந்த பொம்பளைக்காவது ஒரு தலையில ரெண்டு சடை போடணும்னு ரோசனை வந்துட்டான்.
நம்ம கிராமத்துக்கு கலைக்கோட்டலே வந்தாலும் சரிங்க, நின்னு கோண பேசுறதுக்கு நம்ம சின்ன பொண்ணு ஒண்டிதானுங்க தெரியும்.
ஏமா ஏமா, அம்மணி கையில வச்சிருக்குதுல இந்த கண்ணு கண்ணாடி, அதை நான் போட்டு பார்த்துருங்க. பச்சை பசேல்னு குளு குளுக்குதுங்க.
அம்மா, இந்த மாதிரி அண்ணன் பேசுறத கேட்கணும் கேட்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தம்மா.
என் ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்து ஊரே திருஷ்டி வச்சிடும்.
அம்மா, இதை விட ஒரு பெரிய செய்தி நடந்துங்க, உங்களுக்கு தெரியுங்களா?
என்னடா அது?
தேசனை விட்டு நம்ம சின்ன பொண்ணு வரும்போது, நீங்க சும்மா இருங்க.
விஷயத்த சொல்லேப்பா.
ஏமா, தேசனை விட்டு சின்ன பொண்ணும் தம்பியும் வரும்போது நம்ம ஊருக்காரங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுங்களா?
என்ன பேசிக்கிட்டாங்க?
ஏப்பா, பாடுபட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அண்ணன், பட்டணத்திலிருந்து படிச்சுட்டு வந்த ஒரு தங்கச்சி, இவங்க ரெண்டு பேரையும் பெற்ற அங்கம்மா தான் மக்களை பெற்ற மவராசின்னு உங்களை ஒசத்தியா பேசிக்கிறாங்கம்மா.
எல்லாம் என் பையனுடைய புத்திசாலித்தனம் தான். என்ன செய்யறது, இதெல்லாம் பாக்குறதுக்கு இவங்க அப்பாவுக்கு கொடுத்து வைக்கல. வீடு நிறைஞ்சிருக்கிற இந்த நேரத்துல அவரும் இங்க இருந்தா எனக்கு எவ்வளவு நிம்மதியா இருந்திருக்கும்.
அம்மா, அம்மா, அழுவாதீங்கம்மா. நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவனுங்க. நீங்க அழுவுறதையோ மனசுக்கு சங்கடப்படுறதையோ என்னால பார்க்க முடியாது.
இல்லடா கண்ணு, நான் அழுவலடா சாமி, நான் அழுவல.
ஐயா எங்க தானுங்க போனாரு?
எங்கே போனாலும் அந்த கடவுளுக்கு தான் தெரியும்பா, அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
அம்மா, அப்பா உயிரோட இருந்தா எப்படியாவது நம்ம வந்து பார்க்கணுங்கிற ஆசை இருக்காதம்மா?
அதுதாம்மா எனக்கு புரியல. ராவோட ராவா வீட்டை விட்டு போனவர் எங்கேயாவது இருக்கிறாரோ இல்ல உசுரத்தான் மாத்திக்கிட்டாரோ?
அம்மா, சின்ன பொண்ணு இன்னைக்குதான் பட்டணத்திலிருந்து வந்திருக்குது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத விட்டுவிட்டு இந்த நேரத்துல ஏமா அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கணும்?
அம்னி, பாத்தியா, ஐயன் ஊரை விட்டு போனதுக்கு அம்மா இப்படி அடிக்கடி புலம்புறதுக்கு காரணம் யாரு புரியுதா? அந்த பண்ணை யாரு? அதை ஒன்ற மனசுல போட்டு வச்சுக்க மறந்து போடாது.
போனதுக்கு அடுத்தவங்களை எதுக்குப்பா அனாவசியமா பேசணும்? அந்த பேச்சு வாங்க சாப்பிடுப்போம்.
அந்த பயலை என் மருமகன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. என் பொண்ணுக்கு கூட அவனை கண்டா எட்டிக்க மாதிரி அந்த பய கலக்குறான். ஏன் அப்படி ஒரு மாதிரியா இருக்க?
மனசு ஒண்ணு சரியில்லைங்க மாமா.
என்ன அப்படி?
ஒண்ணுமில்லைங்க. என்ற பிறந்தவ மேல உள்ள கோபத்துல அம்மா கிட்ட ஒரு பேச்சு தப்பா பேசி போட்டனுங்க. இது வரைக்கும் அம்மா என்ன சீன்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. இன்னைக்கு என்ன அடிச்சு போட்டாங்க. அம்மா கோபம் தீர்ற வரைக்கும் வீட்டிலேயே இருக்க வேணாம்னு வெளியேறி வந்துட்டேன்.
என்ன அப்படின்னு இதுக்கா வருத்தப்படுற? குடும்பம்னு இருந்தா பெரியவங்க ஏசுறதும் பேசுறதும் சகஜம். ஒன்றும் கவலைப்படாத.
வாடாப்பா வா. உன் கோவம் எல்லாம் குறைஞ்சிடுதா? உனக்கு வீடு வாசல் இருக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துச்சா? அம்மட பிறந்த ஒரு தங்கச்சி எங்கன்னு இப்பதான் உன் மனசுல பட்டுதா? தன்னை பெத்தவ ஆத்திரத்துல அடிச்சுட்டு ஒரு பேச்சு பேசுதா, அதுக்காக காலையில போய் சாயந்தரம் தான் வரணும்னு புஜிர சொல்லுதா? ஏன்பா புதுசு புதுசான பழக்கம் எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டுதா? ஒழுங்கா இருக்கிற நம்ம குடும்பத்தை பார்த்து ஊராரெல்லாம் கேடு பண்ணணுங்கிற ஆசை உனக்கு வந்துருச்சாப்பா?
தெரியாம செஞ்சுட்டேனுங்க. உங்களை அலட்சியப்படுத்திட்டு போகாதீங்க. உங்க கோபம் தீர்ந்ததுக்கு அப்புறம் உங்க முகத்தை பார்க்கலாம்னு வெளியே போனதுக்கு இனிமேல் அப்படி செய்ய மாட்டேனுங்க. மன்னிச்சுங்க.
அழுவாத, அழுவாத, அழுவாத. நீ சாப்பிட்டியாடா?
இல்லைங்க,
காலையில இருந்து சாப்பிடாம இருந்து கஷ்டப்படுற இந்த உடம்பு என்னத்துக்காக?
உங்க முகத்தை சந்தோஷமா பார்த்தோன்னு சாப்பிடலான்னு இருந்துட்டேங்க.
என் கண்ணு, என் தங்கம், வாடா கண்ணு, நான் சாப்பாடு வாப்பா.
ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் சாப்பாடு போடுறேன்.
ஏனுங்கம்மா இன்னும் இன்னைக்கு சாப்பிடுங்க.
அம்மா காலையில இருந்து தண்ணி கூட குடிக்கல.
இன்னைக்கு இந்த வீடு அவர் தான்.
வாங்க, நான் வீட்டுக்குள்ள போலாம்.
என்ற கூட பேசாத.
நீ கொஞ்ச நேரம் பேசாம இருமா. வாடா, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன். வா, நீ வா.
அண்ணையே என்கிட்ட பழையபடியும் கோவமா பேசுது. நான் கொடுத்த கடுதாசிய.
என்ன ஆச்சு?
ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ்.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா அண்ணா,
ஐயோ செங்கோடா, என்னப்பா இது? ஐயோ, இவர்தான்ப்பா பண்ணையார் மகன். அட கடவுளே, இந்த பையனை ஏன்டா இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறேன்? அண்ணனுடைய ஆத்திரம் இப்படியா முடியணும்?
ஐயோ இல்லம்மா, நடந்தத விலாவரியா கேட்டுக்கிட்டு பேசுங்க.
ஐயோ, இனி என்ன கேட்கறதுக்கு இருக்கு? ஊர் பையனுக்கு ஆளாயிட்டோமே அப்பா.
அம்மா, நான் இவனை அடிக்கிறேம்மா.
வாய மூடு, பொய் நிறைய சொல்ல கத்துக்கிட்டியா?
ஐயோ, நான் போய் சொல்லிக்க, நான் இவனை அடிக்கலைங்கம்மா.
ஐயோ, செத்த போன மாதிரி இருக்கானே, இவங்க அப்பனுக்கு தெரியுது. ஐயோ, நினைக்கும் போது எனக்கு பயமாயிடுச்சு. ஏன் நிக்கிறீங்க? போய் வைத்தியரை வாங்க. ஓடுறா ஓடு, இன்னும் ஏன் நிக்கிறேன்?
நான் அடிக்கலைங்க. எல்லாம் எல்லாம் இல்லைங்க, எல்லாம் அவங்க எல்லாரும் சேர்ந்து நான் அடிச்சேன்.
போங்கண்ணா, போங்கண்ணா.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏட்டையா, என் பையன் அடிச்சதும் இல்லாம வீட்டுல விடாத போட்டு புதைக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டாங்க. அட பாவி, நீ நாசமா போ, நல்லா இருப்பியா? ஏட்டையா, என் கண்ணு முன்னாலே இந்த பையனை தூக்கு போடுங்க, தூக்கு. அட பாவி, என் பையனை பார்க்க முடியலையே. ஐயோ.
ஏய் செங்கோடா, எவ்வளவு சாமர்த்தியமா அந்த வேலையை செஞ்சுட்டு எங்களை ஏமாத்தி போட்டேன். ஏய் மன்னிப்பு தகராறு.
ஐயோ
ஏட்டையா ஏட்டையா, என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, எனக்கு விலங்கு மாத்திரம் போடாதீங்க. அப்புறம் நான் மனுஷனா உலகத்துல உலாத்த முடியாதுங்க. நல்லா விசாரணை பண்ணிக்கங்க.
என்னடா விசாரணை பண்றது? விசாரணையா? நடந்ததெல்லாம் நானே கண்ணால பார்த்தேன். ஏட்டா மாட்டுங்க வளங்க.
ஐயா ஐயா, ஏட்டையா என் பேச்சு கேளுங்க ஐயா. அவசரத்துல புத்தி தடுமாறி போய் என் மகன் தெரியாம இந்த காரியத்தை செய்துட்டான். இனிமே என் மகன் இப்படி எல்லாம் செய்யவே மாட்டான். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சுடுங்க ஐயா. ஐயா, இல்லைன்னா அந்த சங்கிலி என் கைக்கு போடுங்க.
அம்மா, என்னமா நீங்களே என்ன கொலைக்காரன்னு சொல்லி செயலுக்கு அனுப்பி போடுங்க போல இருக்கு.
ஐயோ, என்னடா இது? இப்போ ஏன்டா பொய்ய சொல்றேன்? உண்மை சொன்னாலாவது மன்னிச்சிடுவாங்க, பொய்ய சொல்லாதடா.
அம்மா, உங்க மேல சத்தியமா இந்த பையனை நான் அடிக்கலாமா?
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
தங்கம்,
அண்ணா, என்ன மன்னிச்சிருங்கண்ணா, மன்னிச்சிருங்க.
என்ன மணி இது?
இந்த உலகத்துல நான் வாழவே பிரியப்படலை.
என்ன மணி சொல்ற?
நான் ஒருத்தி உயிரோட இருக்கிறதுனாலதானே உங்களுக்கு, அம்மாவுக்கு, எல்லாருக்கும் தொந்தரவு.
தங்கம் தங்கம், அப்படி சொல்லாதம்மா, அப்படி சொல்லாத. உனக்காகவும் அம்மாவுக்காகவும் தான் நான் இந்த உசுர வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி நான் எப்பவோ எங்கேயோ போயிருப்பேன்.
எனக்கு வாழவே பிடிக்கலன்னா
தப்புமா தப்பு, நீ சாக மாட்டேன். நீங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, தலையில அடிச்சு.
நீங்களும் உங்க தங்கையை தவறா நினைக்கலன்னு சத்தியம் பண்ணுங்கண்ணா.
இனிமே நினைக்க மாட்டேன், எங்க அப்புறால நினைக்க மாட்டேன். என்ற மேல தப்பு ஒண்ணும் இல்லைன்னு ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு போன்னு ஏட்டையா சொல்லிட்டார்.
அண்ணா, இப்பதான் எனக்கு உயிர் வந்துச்சு. பண்ணையார் மகனுக்கு எப்படி இருக்குன்னா?
அவனுக்கு ஒண்ணும் இல்லை, பொழைச்சுக்குவான். அம்மா எங்க?
அம்மா இப்பதான் மூச்சு தெளிஞ்சு எந்திரிச்சு கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு பழையபடியும் மயக்கமா இருக்குன்னு படுத்துக்கிட்டாங்க. அதுக்குள்ளதான் நான் இந்த முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன முனி, நீங்க அம்மாவை தனியா விட்டுட்டு? ஏம்மா ஏம்மா, அம்மா எங்க மணி?
இங்கதான் படுத்திருந்தாங்கண்ணா.
என்ன மணி இது?
இது ஏன் லெட்டர்?
ஏம்மா ஏம்மா ஏம்மா,
அம்மா, அம்மா, அம்மா,
அம்மா
அம்மா, அம்மா, எங்களை விட்டு போட்டு போறதுக்கு எப்படிமா உங்களுக்கு மனசு வந்துச்சு? நாங்க என்னமா தப்பு பண்ணோம்? எங்களை விட்டுட்டு போறதா இருந்தா எங்க ரெண்டு பேரும் இங்கேயே கழுத்து நெருப்பு போட்டுட்டு நீங்க போங்க.
நான் என்னடா செய்வேன்? என் புத்தியே சரியில்லைப்பா, என் புத்தியே சரியில்லை. தங்கத்தோட கடிதாசி என் மனசை கலக்கிட்டது. அதுவும் இல்லாம நீ இனிமே திரும்ப மாட்டேன்னு சொல்லி நான் இந்த முடிவுக்கு வந்தேன்ப்பா. நான் இந்த முடிவுக்கு வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் உயிரோட தான் இருக்கீங்கன்னா நான் ஒரு காலம் சாக மாட்டேன்ப்பா. நான் ஒரு காலம் சாக மாட்டேன். உங்க ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு வச்சு என் கண்ணால பாக்குற வரைக்கும் நான் சாகவே மாட்டேன். சத்தியமா சாக மாட்டேன். சத்தியமா சாக மாட்டேன்ப்பா. ஆமா, நீ எப்படிடா வந்த?
வாங்கம்மா சொல்றேங்க. அப்புறங்க என்ற மேல தப்பு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு ஏட்டையா என்ன செயலுக்கே அனுப்புறதா முடிவு பண்ணி போட்டாருங்க.
ஐயோ, அப்புறம்
அப்புறங்க பண்ணையார் மாவன் மயக்கம் தெளிஞ்சு எழுந்திரிச்சுட்டானுங்க. எழுந்திருச்சுங்க, செங்கோட என்ன அடிக்கலீங்க, செங்கோட மேல எந்த விதமான தப்பு இல்லைங்க, செங்கோடனை அடிக்கிறதுக்கு தான் 2-3 பசங்க போனானுங்க. பெரிய சண்டைங்க. நான் செங்கோடனை காப்பாத்துறதுக்காக அங்க போனேங்க. அந்த பசங்க என்ற மண்டையில அடிச்சு மண்டையை பொளந்து போட்டானுங்க அப்படின்னு உண்மையை சொல்லி போட்டானுங்க.
சொல்லிட்டானா?
ஆமாங்க. அப்புறங்க ஏட்டையா என்ற மேல தப்பு இல்லைன்னு நினைச்சு என்ன வீட்டுக்கு போக சொல்லி போட்டாருங்க. அவ்வளவு தானுமா நடந்துச்சு. நான் ஒண்ணுமே தப்பு பண்ணலீங்க.
அப்பா, என் சாமி, என்ன மன்னிச்சுடா அப்பா. உண்மை தெரியாம நானே உன் மேல குத்தம் சொல்லிட்டேன்டா.
அது ஒண்ணும் இல்லைங்க.
ஏன்பா அந்த பண்ணையார் மகனுக்கு எப்படி இருக்கு?
அவனுக்கு ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. உசுருக்கு ஒண்ணு மோசம் இல்லைங்க, மண்டை தானுங்க பொழந்து போச்சு.
அண்ணா, நான் ஒண்ணு கேக்குறேன், கோவப்பட மாட்டீங்களே?
ஐயோ, இனிமே உன் மேல கோவப்பட மாட்டோம், நீ முறைன்னு சொல்லி போடாது.
பண்ணையார் மகனை என்னென்ன திட்டினீங்க, கடைசியில அவரு தானே உங்க உயிரை காப்பாத்த வந்தாருன்னு சொல்றீங்க. என்னண்ணா பேசாம இருக்கீங்க? அண்ணா, இப்ப கேக்குறேன், தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லன்னு உங்களுடைய உயிரை காப்பாத்தின ஒரு நல்ல மனுஷன் தங்கச்சிக்கு புருஷனா வரணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டான்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு நல்ல மனுஷன் உங்க தங்கச்சிக்கு புருஷனா வரணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டான்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு நல்ல மனுஷன் உங்க தங்கச்சிக்கு புருஷனா வரணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டான்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு நல்ல மனுஷன் உங்க தங்கச்சிக்கு புருஷனா வரணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டான்னு நினைக்கிறீங்களா?
தங்கம், அம்னி, இந்த உலகத்திலே உனக்கு தகுந்த புருஷன் அந்த பண்ணையார் மோகன் தான். ஆமா, உனக்கு தகுந்த புருஷன் பண்ணையார் மோகன் தான்.
செங்கோடா அண்ணா, உண்மையாதான் சொல்றியாப்பா?
உங்க சத்தியமா சொல்றேங்க, அம்மணி மனசு தெரிஞ்சு நடக்கிறதுக்கு அந்த பண்ணையார் மவனால் தான் முடியும்.
அண்ணா, நிஜமா தான் பேசுறீங்களா?
ஆமா அம்மணி, உங்க அண்ணன் தான் இப்படி பேசுறேன்.
அண்ணா, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் எனக்கு கணவனா முடிவு கட்டிட்ட பிறகு அவர் அங்க அடிபட்டு அலங்கோலமா கிடக்கிறதை என்னால பார்க்காம இருக்க முடியுமா? அவருக்கு பணிவிட செய்யாம நான் இங்க இருக்கலாமா? என் மனசுதான் நிம்மதியா இருக்க முடியுமா?
முடியாது மணி, முடியவே முடியாது. அவ்வளவு கல்பனசு படிச்சுவ எனக்கு தங்கச்சியா பிறக்கல. அம்மணி புறப்படு, உன்னை கொண்டுட்டு போய் அந்த பண்ணையாரமா அவங்ககிட்ட சேர்த்து போட்டு அவனுக்கு சவிக்கமானவன் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு போட்டே மறு வேலை பாக்குறேன்.
செங்கோடா, அந்த பண்ணையார் ஏதாவது சொல்லிட்டு போறாருப்பா.
அவன் என்னத்துக்கு சொல்லி போட போறான்? எனக்கு அதை விட பேச தெரியுங்க.
நீ மட்டும் கோவமா பேசாதடா.
அதுக்கு என்னங்க பாத்துக்கலாம். அம்மணி, அம்மா காலில் விழுந்து கும்பிடு.
தீர்க்க சுமங்கலியா இருமா. கண்ணு தங்கம், முதல்ல உங்க அண்ணா காலைல விழுந்து கும்பிடுமா.
ஐயோ வேணாமுங்க, வேண்டாமுங்க, பாவம்ங்க. படிச்சவங்க படிக்காதவங்க காலில் விழுந்து கும்பிடக்கூடாதுங்க, ரொம்ப பாவம்ங்க. வாமணி வரமா.
நல்லதப்பா.
உங்களை தேடிக்கிட்டு உங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வர மாப்பிள்ள. எதுக்கு மச்சான்? உங்க தங்கச்சியும் பண்ணையார் மகனும் செப்பக்கிற மண்டபத்துல தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து கிடக்காங்க.
ஐயோ
அகிலாண்டம், மாயாண்டி எங்கன்னு கேட்டா என்னென்னமோ கதையெல்லாம் சொல்றிய.
ஐயோ எனக்கு தெரியாது சாமி, சத்தியமா தெரியாதுங்க, நெசமா சொல்றேங்க.
சரி, நீ இப்படி எல்லாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டேன். 460 அகிலாண்டத்தை ஸ்டேஷனுக்கு கொண்டு போ. மாயாண்டி எங்க இருக்கிறான்னு நான் தேடி பிடிச்சு கொண்டு வரேன்.
தங்கம், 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 எங்களை எல்லாம் விட்டுட்டு பிரிஞ்சு போறதுக்கு உன் மனசு துணிஞ்சிட்டுதான். அம்மாவும் அண்ணனும் இருக்கிறாங்களேங்கிறத கடைசி நேரத்துல மறந்துட்டியா அம்மா? கண்ணனும் நீயும் கணவன் மனைவியா வாழ முடியலையேன்னு உலகத்தை வெறுத்துட்டீங்களா? என் கண்ணே தங்கம், உனக்காகவே தன் உசுர வச்சுக்கிட்டு இருக்கிற உங்க அண்ணனை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே அம்மா, தவிக்க விட்டுட்டு போயிட்டியே அம்மா. அவனுக்கு யாரம்மா சமாதானம் சொல்ல முடியும்? உனக்கும் உங்க அண்ணனுக்கும் ஒரு நல்ல காரியத்தை செய்த பிறகுதான் நான் செத்து போவேன்னு சொன்னேனே. எனக்கு முந்தி நீ சாவு நாடிட்டியே அம்மா. தங்கம், என் கண்ணே, என்ன தற்கொலைங்கிற முடிவுக்கு உன்னை யாரம்மா போக சொன்னா?
என் தலையில கண்ணு போட்டு போயிட்டியா அப்பா? அப்பா, திருட்டு போற உங்க அப்பா அழுது அழுது சாகணும்னு நினைச்சு நீ சாவ நாடிட்டியா? நாம நினைச்ச பொண்ணோட நம்ம அப்பா வாழ விட மாட்டேங்கிறானே, இனி நமக்கு நிம்மதியே கிடைக்காதுன்னு இந்த உலகத்தை விட்டே போயிட்டியாப்பா. அந்த மகளை கட்டிக்கிற கூடாதுன்னு சொல்ற அப்பா முகத்துல முழிக்க கூடாதுன்னு முடிவு கட்டிட்டியாப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நினைக்காத நினைப்பெல்லாம் நினைச்சு கட்டாத கோட்டையெல்லாம் கட்டி உன்னை பத்தி சதா கனவு கண்டுகிட்டு இருந்தேனே, எல்லாத்தையும் பிரயோஜனம் இல்லாம செய்துட்டு என்னை ஏமாத்திட்டு போயிட்டியாப்பா.
செங்கோடா மகனே, உன் தங்கத்தை பாரப்பா. பேச்சுலையும் மூச்சுலையும் தங்கச்சி பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பியே, அந்த தங்கத்தை பாப்பா, சத்தியம் பாரப்பா.
நம்ம ராஜாத்திய பாருப்பா, அண்ணனுக்கு கல்யாணம் செய்து வச்சுட்டு மரவேல பாக்குறேன்னு போனியே, உன் கண்ணுல மண்ணை போட்டுட்டு மண்ணுல புரண்டுட்டா பாரு.
தங்கம், தங்கம், நீ புத்தி கெட்டவன், யோசனை இல்லாதவன். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சது இதுக்கு தானா? நீ என்னத்த படிச்ச, எதுக்கு படிச்ச? என்ன போல படிப்பு இல்லாத பையன் கூட தற்கொலை பண்ணிக்கிறது பாவம்னு சொல்லுவாரு. நீங்க இப்படி படிப்ப படிச்சு போட்டு இந்த முட்டாத்தனமான முடிவுக்கு ஏன் வரணும்? அடி பாவி, எங்களை எல்லாம் எடுத்து எரிஞ்சு போட்டு நீங்க அந்த கண்டாவத்தை பண்ணிக்கிட்டு சுகமா இருந்திருக்கலாமே. அதனால படிச்ச உங்களுக்கு லட்சணம். அதை விட்டு போட்டு என்னையும் அம்மாவை இப்படி மோசம் பண்ணிட்டு தங்கம்.
எதையும் சொல்லி புண்ணியம் இல்லப்பா, இதெல்லாம் எங்க அண்ணனுடைய கைங்கரியம். அண்ணா, இப்போ உன் மனசு திருப்தியா போயிட்டுதா? என் பொண்ணு வாழக்கூடாதுன்னு நினைச்சியே, உன் மகனும் வாழாமே போயிட்டானே பாத்தியா? தன் தங்கச்சிக்காக தன்னுடைய ஆத்திரத்தை எல்லாம் மாத்திக்கிட்டு என் பொண்ணு தங்கத்தை கூட்டிக்கிட்டு ஓடி வந்து உன் கால விழுந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடுங்கன்னு கேட்ட போது என் மகனை காலால உடச்சியாவே, இப்ப உன் மகன் கால் மாட்டுல உட்கார்ந்து நீ அழுதழுது கதற வேண்டிய கட்டம் வந்து பாத்தியா? அண்ணா, அண்ணா, நீ சம்மதிச்சிருந்தா என் பொண்ணு இந்த முடிவுக்கு போவாளா? உன் மகன் தான் செத்திருப்பானா? சொல்லுண்ணா, சொல்லு, ஏன் பேசாம இருக்கிறேன்?
அவன் என்னத்தங்க பேச போறான்? ஒன்று ரெண்டு தப்பு பண்ணிருந்தா தானுங்க பேசுறேன். ஆரத்து நம்ம குடும்பத்துக்கு கெடுதலே பண்ணிக்கிட்டு வந்துருந்தீங்க, இன்னும் உசுரோட இருக்க கூடாது. இவனை தடுக்காதீங்க, இவனை கொண்டு போட்டு தானுங்க வருவேன். நீ என்ன சாகடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் செத்துட்டேன்பா. கண்ணுக்கு கண்ணா வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குன என் ஒரே பையன் கண்ணை மூடினான்னு கேள்விப்பட்ட உடனே நான் வாழ விரும்பல. செங்கோடா, இவனை நினைச்சு சிறுக சிறுக நான் உசுர விடுறதை விட நீயே என்னை சாகடிச்சு மகனோட அப்பனும் உசுர விட்டாங்கிற நல்ல பேர் இப்பவாவது எனக்கு கிடைக்கும். அதுக்கு முந்தி நீயும் என்ன மனப்பூர்வமா மன்னிச்சிருக்கப்பா, மன்னிச்சிருக்க. ஒரே வார்த்தை, இந்த ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தான் நான் அப்பவே கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன்.
அப்படி நீங்க கல்யாணம் செய்து வைக்கிறது உண்மையா இருந்தா
நாங்க இப்பவே பொழைச்சுக்கிறோம்.